Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல டான்ஸ் போட்டு கூப்பிடுற நாயில இருந்து நண்டு மாதிரி நடந்து வர நாய் வரைக்கும், மேற்கொண்டு தலைவர் பிரியாணி டப்பாவை திருட்டுத்தனமா தூக்க நாய் தலைகீழ வணக்கம் வைக்கன்னு பல தினம் பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு பச்சல ஒரு சரி வாங்க போலாமா? நீங்க சாதா குதிரையை தானே பாத்துருக்கீங்க, மாஸ்க் மாட்டின சாமுராய் குதிரையை பார்த்தது இல்லையே.
டேய் என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஆள் பார்க்கறதுக்குலாம் இத்தினூண்டு சவுத்தால் கவர் மாதிரி தான் நாங்க இருக்கிறானுங்க. ஆனா கோவத்தெல்லாம் பார்க்கணுமே.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து பாருடா.
நீங்க வேலையை விட்டு கதவை திறந்து பாத்தீங்கன்னா உள்ள சொர்க்கம் வெயிட்டிங்ல இருக்குங்க.
யாரா அந்த பயலுக?
அது நேர்ல இருந்தாலும் சரி, கேமரா ஸ்பீக்கர்ல பேசினாலும் சரி, அவருக்கு பிடிச்ச வார்த்தை மட்டும் வந்துச்சு ஜர்க்கு கொடுத்துரும் உடம்பு.
You want to go for a ride in a budden budden? You want to get a cheeseburger from McDonald's?
3 வருஷம் டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டவங்க கூட இவ்வளவு வேகமா டைப் அடிக்க மாட்டாங்க. அப்படி என்னத்தை பார்த்து புள்ள பயந்துச்சு? ஏமா என் காலு கட்ட வரல பார்த்தா உனக்கு என்ன மைக்கு மாதிரி இருக்குதா?
சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
Bitch, I'm from Memphis. What you know about me? Big G L O N A G L E.
எப்படி சார் நம்ம சும்மிங்க கடல் ஓசன்ல நாங்களாம் சும்மிங் போடுவோம் தெரியும்ல?
கடல் ராசானா கடல் ராசானா, நாங்க கோளாறு.
இது பாலாறு,
டே பூனை பையா, உன்னை அப்படியே பசியில முழுங்கலாங்கிற என்ன சொல்ற? ஐயோ முழுங்க போறியா? அந்த பின்னாடியில இருந்து முழுங்க.
இது பெடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன.
டாக்ஸிக்காரே தேவையில்லைங்க, அவர் முதுகு மேலே 12 பேரையும் உட்கார வச்சு சவாரி கூட்டின்னு வந்துடுறாரு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அங்க பாருங்க சார், ஃபுட்பால் சைஸ் கூட இல்ல, அவன்லாம் ஃபுட்பாலை வச்சு வச்சு ஓடின்னு இருக்கிறான்.
நாங்களும் பிளேயர் தான் சார்.
இவர் இங்க இருந்து நோக்க, அவர் அங்க இருந்து பார்க்க, காரை விட்டு இறங்கணும்னு வச்சுக்க ஒண்ணும் பண்ண முடியாது. டம்மி பீஸுங்க அவன்.
நான் பயப்படுறவன் கிடையாதா, பயமுறுத்துறவன். இன்னைக்கு நீனா நானா நான் முடிவும் பண்ணிடுவோம்டா.
I'm waiting.
ஹூமான் எங்க தனியா என்னை விட்டு போற? நானும் வர தூக்கு கேட்ச். என்ன பிடிக்கிற நீ கேட்ச்? சொந்தக்காரங்க வரும்போது பேசுறா பாட்டு பாடுறான்னா எதுவுமே பண்றது கிடையாது. மத்த நேரத்தெல்லாம் பாரு வாய் பொழக்கிறத.
Oh, did you hear that?
யாருன்னே தெரியல தம்பி, டெய்லி சென்சார் லைட் ஆன் பண்ணிட்டு ஓடிடுறானுங்க.
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
அவங்க தாத்தா கிட்ட இருந்து அப்பா கிட்ட வந்து, அப்பா கிட்ட இருந்து இவர்கிட்ட வரும்போது பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதான் தூங்கும் போது கூட கவின்னு தூங்குறான்.
நம்ம குடும்பத்தோட பரம்பரை சொத்து இதுல இருக்கப்பா.
வாங்கடா, ரொம்ப நேரமா ஃபாலோ பண்றீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்கெட்சா
வாங்கடா அதிசய பிறவிகளா, சாப்பாடு போடுங்க. என்ன மூக்குல வரல வச்சு காட்டுறது தான் கூட்டியா?
Bloody rascal.
செங்கல், பாறாங்கல், கூழாங்கல், மரக்கட்டை எல்லாத்தையும் தூக்கி வந்து கீழே போட்டு பறக்க விட்டு நான் போய் எடுத்துன்னு வரேன்னு நிக்கிறான்.
வாங்குங்கள், விளையாடலாம்.
நான் கோவம் வருதுங்க அந்த 10 கிலோ சிலிண்டருக்கு.
பெரிய கோபக்காரருங்க அவரு, மிலிட்டரி ஆளுங்க அவரு.
எனக்கு முதல்ல இருந்தே ஒரு சந்தேகம், இவன் பூனை கிடையாது வேற ஏதோ ஒண்ணு. இவன் கத்துறதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இவன் பூனை தான். கன்னத்துல இப்படி கை வச்சு உட்காந்தா அது கண்ண ஸ்டைலு, குட்டவாளை இப்படி ஆட்டினா அது குட்டவாள் ஸ்டைலு.
ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
அவரு பாசத்தை பொழிய இவரு பாசத்தை பொழியன்னு பேண்ட் தூக்கிட்டு தான் நடக்கணும். ஃபுல்லா நனைய வச்சுட்டாங்க. அவர் தான் கேக்குறாருங்க, யார் அது? வா ஊ அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா கூட்டு வந்து பக்கத்துல விடுங்க.
ஊர்மிளா. ஊர்மிளா.
அவனுக்கு பிடிச்சவங்க யாராச்சும் பார்த்துட்டானா ராக்கெட் இன்ஜினை பின்னாடி வச்சுட்டு சர்றன்னு வந்துருவான்.
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரே.
அவங்க பேசுற மொழி தாங்க புரியல, ஆனா பல்கேரி ஏதோ ஒரு தப்பு பண்ணி இருக்குது.
Valquiria, bájate que estoy tendiendo la cama. Rápido, bájate.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
Bájate rápido, rápido, no calcular. Órale, vámonos. Que no, Valquiria, no, Valquiria, Valquiria.
இங்க பாரு, ஒரு பூனை குட்டி மாதிரி நடந்துங்கன்னா நீ PS5 மாதிரி ஏந்து நின்னுகிட்டு இருக்க. அப்படியே ஒரு அழுத்த அழுத்தி கேம் விளையாட்டு போயிருவேன்.
சண்டை குடிங்களா?
சண்டைக்கு வரணுமா?
சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
பாரு, கஷ்டப்பட்டு டெய்லர் கிட்ட சண்டை போட்டு சட்டெல்லாம் தச்சு போட்டுருக்கிற ஒரு ரீல்ஸ் எடுக்க விட மாட்டேங்கிற நீ.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
யார் ராஜெல்லாம் உனக்கு ஜிப்பா சட்டெல்லாம் தச்சு போட்டுருக்கிறது குளிருக்கு?
அழகான வீடியோ எடுத்து யூடியூப்ல போஸ்ட் பண்ணா நல்லா உன் தெய்வீக சிரிப்பு சிரி, 1/4 கிலோமீட்டர் கம்மியாகுது மூஞ்சில, நல்லா சிரி.
Where's that smile? Yeah. Where's your smile? <laughs> There it is.
Madam, stop stop stop, please please madam.
பறவைய நின்னு நிதானமா அப்படி புலி மாதிரி போய் அட்டாக் பண்ணணும். எப்படி?
நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
எங்கேயாச்சும் ஓட வேண்டியது, அங்க ட்ரைனேஜ் கீனேஜ்ல போயிட்டு பேனை வாங்கிட்டு வந்து என்ன சொரிஞ்சு விடு சீவி விடுன்றான்.
நல்லா இருக்கு.
இங்க பாரு, நான் உன்னை ஓடி துரத்தி எப்படியும் பிடிக்க போறதில்ல. உன் மண்டையில மூளை ஏதாவது கள்ளி மண்ணுக்குதா? சரி, திருடுறது திருடுற, ஒரு பிரியாணி டப்பாவை தூக்கலாம்ல, வெறும் டப்பா தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ண போற?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா, யார்
Excuse me.
அத யாரா இருந்தாலும் தைரியமா 1 vs 1 மோதிருவேன். இந்த பேப்பர் பண்டல் கிட்ட மட்டும் கொஞ்சம் பயம்.
பல வெட்டு குத்த பார்த்தவங்க ஜெயில் பரவாயில்ல.
அவர் சாப்பிடணும்னா அவர் மட்டும் சாப்பிட மாட்டாரு. பெட் மேல இருக்கிற மூட்டை பூச்சி நண்டு நத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவார். வீடே ஆலண்டு போச்சுங்க. எங்க நாய் எங்க நாயின்னு எல்லாரும் வாயை புழக்க கேட்க அவன் எந்த சந்தில இருந்து பூந்து வரான்.
Guys,
Where the fuck is the fucking dog?
Where's the dog, guys? I don't know.
இருக்கே.
சத்தம் மட்டும் வருது. எங்க இருக்க?
நீங்க எங்க தூக்கி போட்டீங்களோ அங்கதான் இருக்கேன்.
எங்கன்னா நிம்மதியா தூங்க விடுறான, ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்க விட மாட்டாங்க.
நண்பர்களே, ஒருத்தர்கிட்ட அடி வாங்க போறேன். உங்களுக்கே தெரியும், உங்க கூட்டத்துல தான் அவன் இருக்கான்.
ஒரே ஒரு பெண்ணை தூக்கி வச்சுன்னு அவன் பண்ற அலப்பற இருக்குதே.
கருணை கலங்கி கபாலம் பொழந்துக்கும் பொழந்துக்கும், கவா உள்ள உனக்கு தான் உளுந்துக்கும்.
அவனை கொஞ்சமாச்சு நாய் மாதிரி நடந்துக்க சொல்லுங்க. 4 கால் நாக்கு பூச்சி மாதிரியே ஓடி வரான். கூட கூட பேசாதறான்னா அவன் கூட கூட பத்தி பத்தியா பேசிக்கிட்டு இருக்கிறான்.
No. No. Stop. You're gonna wake the kids up. Stop.
இங்க பாருடா, எவ்வளவு அழகா ரீல்ஸ் எடுக்க கத்து கொடுத்த. ஏதோ புளியா மரத்தை உழுகுற மாதிரி உழுகின்னு இருக்கிற. அப்படி சிலை மாதிரியே கிடப்பாங்க. சிலையால சாக்லேட் வாங்கி தரலன்னு தலைகீழ படுத்துன்னு போராட்டம் பண்ணுது.
போப்பா, என் பொண்ணை தாண்டி போ.
இப்படி வர வியூவர்ஸ் எல்லாம் லெஃப்ட்ல போ ரைட்ல போன்னு தள்ளி விட்டோம்னா வர 30,000 பேர் வர மாட்டாங்கடா. அப்புறம் ஆமா, மத்த பூனைகளை தொட்டாலே எகிரி எகிரி உதைப்பான். இதுல நீங்க மத்த பூனையை தூக்கி கொஞ்சினீங்கன்னா
யார நம்பர்னே தெரியல தாசனா.
அதுதான் அவரோட கப்புன்னு வந்த எல்லா கெஸ்ட்டுக்கும் கண் முன்னாடி காட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க.
What? Is that your pot? This is my pot. Is that your pot? Bye.
நீங்க கோயில் கேட்டீங்கன்னா அவர் வந்து குலதெய்வத்தை கும்பிட்டு போவாருங்க.